கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளின் தியானத்திற்காய் எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 5:14. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. You are the light of the world. A city that is set on a hill cannot be hidden. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறோம் என்று கர்த்தர் சொல்கிறார். காரணம், இருளில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நித்திய ஒளியாகிய தேவனாகிய இயேசுவை காண்பிக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கின்றார். ஆம், இருளில் வாழ்ந்த நீங்களும் நானும் வெளிச்சத்திற்கு வரும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இருளில் வாழ்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. காரிருளில் நடக்கிறவர்களுக்கு வெளிச்சம் காட்டும்படியாகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவரே மெய்யான ஒளியாய் இருக்கின்றார். ஒளியிலே நடக்கிற நீங்களும் நானும் இருளிலே வாழ்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். வேதம் சொல்கிறது, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. நாம் எப்படி இருளாகாதபடி வாழ முடியும்? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாய் வேத வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்கும் வெளிச்சமாய் நம்முடைய பாதைக்கு தீபமாய் இருக்கிறது. அதைதான் உங்களையும் என்னையும் அது அற்புதமாய் வழிநடத்துகிறது. தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு நீதியின் பாதையிலே நம்மை கொண்டு செல்கிறதா இருக்கிறது. எனவேதான் வேத வார்த்தையை நீங்களும் நானும் நம்பி கீழ்ப்படிந்து விசுவாசித்து அதன் பிரகாரமாய் நீங்களும் நானும் நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். வேதத்துல, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். நீங்களும் நானும் அந்தகாரத்தின் இருளிலே வாழ்ந்து வந்தோம். கர்த்தரோ உங்களையும் என்னையும் நித்திய வெளிச்சத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கையில வெளிச்சத்திலே வாழ்ந்து அநேகரை தேவனண்டை கொண்டு வருகிற பிள்ளைகளா நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்கிறது. எனவே இந்த நாளில நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் விரும்புகிற பிரகாரமாய் வாழ்ந்து அநேகரை தேவனுடைய வெளிச்சத்திற்கு நாம் கொண்டு வருவோம். கர்த்தர் அதிலே நிச்சயமாய் பிரியப்படுவார். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவில் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்க நம்மை அவர் அழைத்திருக்கின்றார். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாய் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்து வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.